ஒரு வேத புத்தகம், அதற்குள் அறுபத்தி ஆறு புத்தகங்கள், முப்பத்தி ஒன்பது பழைய ஏற்பாடு, இருபத்தி ஏழு புதிய ஏற்பாடு, ஆகமங்கள் ஐந்து, ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம். உபாகமம் என்பது உயிர்த்த தலைமுறைக்கு புதிய ஆகமம். மோசே எழுதிவிட்டான், மோவாபிலே மரித்து விட்டான். ஒரு தலைவன் வருகிறான் யோசுவாவும், பல தலைவர்கள் எழுப்பினார்கள் நியாயாதிபதிகள். பின்பு ரூத்தின் கதையை வாசிக்கிறோம். வாசித்த பின் போவாஸ் ரூத் இருவரையும் நேசிக்கிறோம். ஆண்டவன் வேண்டாம் என்றனர், அரசன் வேண்டும் என்றனர். சவுல் கொஞ்ச காலம் நின்றான், தாவீது பல போர்களில் வென்றான், சாலமோன் அதை அனுபவித்து சென்றான். தொடர்ந்து ராஜ்யம் உடைந்தது, வடக்கு தெற்கு என பிரிந்தது. சிலர் அவர் உறவுக்கு கட்டுப்பட்டனர், பலர் அவர் உறவிலிருந்து வெட்டுப்பட்டனர். இதைதான் சாமுவேலிலும் ராஜாக்களிலும் வாசிக்கிறோம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என யோசிக்கிறோம். இதுவரை நடந்ததை நாளாகமம் நினைவூட்டுகிறது, மறந்துவிடக் கூடாது என்று நமக்கு துணை ஊட்டுகிறது. எஸ்தரா வேத ஆராய்ச்சி நனைந்தான், கட்டளைகளை போதிக்க முனைந்தான். நெகேமியா மதில்களை கட்ட விரைந்தான், மனங்களையும் கட்ட துணிந்தான். எஸ்தரை அழகாய் படைத்த காரணம் அவள் மூலமாய் யூதருக்கு நிவாரணம். செல்வத்தில் செழித்தவன், சோதனையில் குளித்தவன், முற்றிலும் சகித்தவன், இறுதியில் சகித்தவன் யோபு. உன்னை வாசித்தேன், என் கண்களை திறந்தேன், என் சிறு சிறு சோதனைகளையும் மறந்தேன். நூத்தி ஐம்பது அதிகாரத்தில் ஜெபம் இருக்கிறது, தவம் இருக்கிறது, துதி இருக்கிறது, எதிரிகளின் சதி இருக்கிறது, ஆடல் இருக்கிறது, மகிழ்ச்சியின் பாடல் இருக்கிறது, அறிக்கையும் இருக்கிறது, அழுகையும் இருக்கிறது, கர்த்தரின் தரிசனம் இருக்கிறது, தீர்க்க தரிசனம் இருக்கிறது. சங்கீதம் எவரும் எந்நேரமும் யெகோவாவிடம் எட்ட ஏற்படுத்தப்பட்ட ஏணி. நல்லது எது, கெட்டது எது, மனிதனை தொட்டது எது, மனிதனை சுட்டது எது, சரி எனப்பட்டது எது. நீதிமொழிகள் பலவற்றையும் அறிந்து விட்டான், பின்பு பிடிக்கவில்லை என எறிந்து விட்டான். முற்றும் மாய என முனைந்து விட்டான், பலரது பற்றும் மாய என பணிந்து விட்டான். பிரசங்கி முழுவதும் சாலமோனின் புலம்பல் அனுபவித்து விட்ட பிறகு ஐயோ அலம்பல். உன்னதமாக இருக்கும் உன்னத பாட்டு எவர் மனமும் மயங்கும் அதனை கேட்டு. நாகும் தீயவர்க்கு வேட்டு, ஆபகூக் தேவனை நம்பிய பாட்டு. இதற்கு பிறகு ஏசாயா முதல் தானியேல் வரை பெரிய தீர்க்க தரிசிகளின் தொகுப்புரை. தரிசனங்கள், வாரங்கள், ஐயங்கள், யுத்தங்கள், பிறகு ஆறுதல் தேறுதல், நம்பிக்கையின் சத்தங்கள். ஏசாயா இந்த மாதிரி, எரேமியா வேற மாதிரி. யூதா சீர் கேட்டது, கர்த்தரிடத்தில் அது பேர் கேட்டது. யூதா விழுந்து விட்டது, நியாய தீர்ப்பு அதனை தொட்டது. எரேமியா தொடர்ந்து புலம்புகிறான், யெகோவாவின் கோபத்தை விளம்புகிறான். எசேக்கியேல் கண்டது எருசலேமுக்கு கண்டனம், தலைவர்கள் தவறி சென்றது உவமைகளின் பிரகடனம். எங்கு பார்த்தாலும் பரபரப்பு, எகிப்தின் மீது நியாய தீர்ப்பு, புதிய காவல், புதிய மனம், புதிய கோவில், புதிய இடம். ராஜாக்களை அதிர்ச்சியில் ஆட்டி வைத்தவர், அக்கினி குளிர்ச்சியில் கூட்டி வைத்தவர், சிங்கங்களின் வாயை பூட்டி வைத்தவர், எதிர்காலத்தை தான் நமக்கு காட்டி வைத்தவர். செய்தவர் இம்மானுவேல், எழுதியவர் தானியேல். ஓசியாவில் வேசித்தனமும் தேவனின் உண்மையும்.
ஆமோஸில் வெட்டுக்கிளியும் தேவனின் தன்மையும். ஆமோஸில் நாம் படிப்பது தேவனை காண்பதே சரியான பாதை. ஒபேதியாவின் வேதம் துடிப்பது தேவனால் அவர்களுக்கு உபாதை. யோனாவின் மீன் துணிச்சல், மீகாவின் நீதிமான் துணிச்சல், நாகூம் தீயவர்க்கு வேட்டு ஆ தேவனை நம்பிய பாட்டு. செப்பனியா கர்த்தருக்கு செப்பனிடும் நாள் ஆகா ஆகா ஆலயம். சகரியா ஆவியினாலாகும் மாம்சத்தினால் அல்ல, மல்கியா கர்த்தர் மனம் போகும். இதை எங்கே போய் சொல்ல? பழைய ஏற்பாடு முற்றிட்டு பூமி நானூறு வருடம் சுற்றிட்டு பின்பு புதிய ஏற்பாடு பற்றிட்டு வாதைகளின் கர்ஜிப்பு தான் தொற்றிட்டு எம் பெருமான் இயேசுவின் பிறப்பு வளர்ப்பு சிறப்பு மரிப்பு உயிர்ப்பு உயர்வு இதுதான் மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான். இதை விசுவாசிப்பவன் பரலோகம் போவான், விசுவாசியாதவனோ பாதாளத்திலே சாவான். அப்போஸ்தல ஊழிய ஆரம்பம் அகிலம் எங்கும் நற்செய்தி பேரின்பம். பவுலின் நிருபம் தொடங்குகிறது. இதில் பதிமூன்று மடல்கள் அடங்குகிறது. ரோமர் மனித நீதி விளக்கம், தேவ நீதி அடக்கம். கொரிந்தியர் பவுலுக்கு தனிப்பட்ட வருத்தம், திருச்சபையில் திரளான திருத்தம். கலாத்தியர் பிரமாணத்தை விலக்கு, விசுவாசமே நமக்கு. எபேசியர் கிருபையினால் மீட்பு நல்லதை எதிர்பார்ப்பு. பிலிப்பியர் சங்கிலியின் சுவிசேஷம், சிறையில் இருந்து சந்தோஷம். கொலோசெயர் வேண்டாம் உலக தத்துவம், வேண்டும் உன்னத தத்துவம். தெசலோனிக்கேயர் விசுவாச பொழிவு, தயாபர வருகையின் தெளிவு. தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் அறிவுரை, ஆலயம் நடத்தும் பணிந்துரை. பிலமோனுக்கு சிறுவுரை, புகேசுவுக்கு பணிந்துரை. எபிரேயர் இயேசு சடங்குகளின் பிரதிபலிப்பு, மெல்கிசேதேக்கின் குடியிருப்பு. விசுவாச ஜாமவான்களின் அணிவகுப்பு, நம் விசுவாச பயிலும் குடியிருப்பு. யாக்கோபு சொல்லை குறைத்துக்கொள், செயலை மிதைத்துக்கொள். பேதுரு சிதறி இருந்தவர்களின் நெஞ்சங்களை சீர் செய்ய, பதறி இருந்தவர்களின் நெஞ்சங்களை நேர் செய்ய இருமுறை வலை வீசினான், கிறிஸ்தவத்தை நிலவீசினான். யூதா வீரர்களை குறித்த எச்சரிப்பு, சுவிசேஷத்தை குறித்த உச்சரிப்பு. வெளிச்சத்தில் நட, விசுவாச அன்பில் நட, வார்த்தையில் நட. இது யோவானின் வேண்டுகோள், மூன்று மடலின் தூண்டுகோள். இறுதியாக வெளிப்படுத்தின விசேஷம், சபையின் நிலவரம், சர்வதேச கலவரம், ஆண்டவர் வருகை காற்று, ஆயிரம் வருட அரசாட்சி, பிசாசுக்கு முடிவு, அக்கினி கடலிலே அவன் மடிவு. ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருந்தால், ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருந்தால் பரலோகத்தின் தருணம், பேர் இல்லாதவர்களுக்கோ இரண்டாம் மரணம். கடைசியாக புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேமில் இயேசுவே சுவாமி, இயேசுவே சுவாமி, இயேசுவே சுவாமி என்று முறுக்கும் முடிக்கும் இத்தருணத்தில் இயேசு இவ்வுலகத்திற்கு எதற்காக வந்தார் என்ற நோக்கத்தை இரட்சணிய யாத்திரிகம் என்ற பாடல் வரிகளுடன் முடிக்கிறேன். தன்னரிய திருமேனி சதை கொண்டு பன்னரிய பலபாடு படும்போது இன்னதென்ன அழுக்கில்லா தாம் செய்த திவப்பிழையை மன்னியும் என்றெழிற்கனவாய் மலர்ந்தார் நம் அருள்வல்லல்.